இந்த ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு கொடுத்த எங்களுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்கள், அட்சய லக்ன பத்ததி எனும் ALP ஜோதிடத்தை இவ்வுலகுக்கு அளித்தவர்கள், அவருக்கு என்னுடைய வணக்கம். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது குண்டிக்கான ராதாகிருஷ்ண பட். நான் ஐயா அவர்களிடம் ALP ஜோதிடம் பயின்று ALP ஜோதிடராக பிராக்டிஸ் செய்து வருகிறேன். தமிழ்நாடு தஞ்சை பல்கலைக்கழகத்தில் பிஎஸ்சி அக்குபங்சர் பயின்று அக்குபங்சரிஸ்டாகவும் பணியாற்றி வருகிறேன். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் வந்து பயம். லைஃப்ல வந்து எல்லாருமே வந்து ஒரு சந்தர்ப்பம் இல்லைன்னா இந்த ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு பயம் வந்து நமக்கு வந்து வருது. அப்போ வந்து நம்ம வந்து ஒரு சில உண்மைகள் வந்து நம்ம வந்து உணர்ந்துகிட்டோம்னா ஒரு பயம் தரக்கூடிய ஒரு சூழலை வந்து நம்மளால வந்து எளிதில் அதை வந்து தாண்டி நம்மளால வர முடியும். ஒரு சில உண்மைகளை நம்ம வந்து இங்க பார்க்கலாம். இப்போ எனக்கு என்ன நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து பெரும்பான்மையானவர்களுக்கு இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்தை நம்ம இங்க பார்க்கலாம். நான் வந்து நான் இப்போ மெட்ராஸ்ல இருக்கேன். நான் நான் இங்கேருந்து வந்து பெங்களூர்ல வந்து போறேன். பெங்களூர் வந்து ஒரு உதாரணமா வந்து ஒரு நானூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்குன்னு வச்சுக்கலாம். ஃப்ளைட்ல ஏறி நம்ம போனா கூட என்னன்னு கேட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து ஒரு ஐம்பது நிமிஷமாவது ஆகும் இங்கே மெட்ராஸ் ஏர்போர்ட்லேருந்து ஏறி அங்கே பெங்களூர் ஏர்போர்ட்ல இறங்குறதுக்கு. ஸோ ஸ்பீடு எவ்வளவு? அந்த நானூறு கிலோமீட்டர் தூரத்தை வந்து ஒரு ஐம்பது நிமிஷத்துல நம்ம கடந்திருக்கோம். சரி, அதே சமயத்துல இன்னொரு விஷயத்தையும் நம்ம வந்து ஞாபகத்துல வச்சுக்கணும். நம்ம இருக்கக்கூடிய நம்ம வாழக்கூடிய இந்த பூமியானது ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது கிலோமீட்டர் வேகத்துல சுத்திக்கிட்டு இருக்கு. திரும்பவும் சொல்றேன், நம்ம வசிக்கக்கூடிய இந்த பூமியானது ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல சுத்திக்கிட்டு இருக்கு. அதுவும் நிக்காம சுத்திக்கிட்டு இருக்கு. இப்ப இங்கேருந்து நம்ம பெங்களூருக்கு போன ஃபிளைட் வந்து எவ்வளவு நேரம் வந்து இந்த ஃபிளைட்ல வந்து நம்ம வந்து டிராவல் பண்ண முடியும்? அப்போ இந்த பூமி வந்து நிக்காம சுத்திக்கிட்டு இருக்கு. அது வந்து ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் ஏ செகண்ட் வந்து நின்று போனாலும் ஒரு பெரிய பூகம்பம் நடக்கும், ஒரு பெரிய பிரளயம் இது பண்ணும், கடல் வந்து ஊருக்குள்ள வந்துடும். அந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து இது வரைக்கும் எத்தனை தடவை நடந்திருக்கு? ரொம்ப ரேரா வந்து சுனாமி வந்திருக்கு. ஆனா அந்த சுனாமிக்கும் கூட என்னன்னு கேட்டீங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும், அது பறவைகளா இருக்கட்டும் விலங்குகளா இருக்கட்டும், அந்த சுனாமி வர்றதுக்கு முன்னாடியே வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு அது வந்து நகர்ந்துடுது.
மனிதர்களான நம்ம வந்து நம்மளோட அந்த உள் உணர்வை வந்து நம்ம வந்து இழந்துகிட்டு வரோம். அதனாலதான் நமக்கு வந்து சுனாமி வரப்போகுதுங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியல. தெரியாம நிறைய பேர் வந்து அதுல மாட்டிக்கிட்டு இது பண்ணி இறந்து போன ஆட்கள் வந்து எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்போ இந்த விஷயங்கள் நம்ம எதுக்காக பாக்குறோம்னா, உலகத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு ஆழ்ந்த கணக்கு ஒண்ணு இருக்கு. அந்த ஆழ்ந்த கணக்கு என்னங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதை வந்து இன்னும் ரொம்ப எளிமைப்படுத்தி நம்ம சொல்றதா இருந்தா, நம்ம இப்போ ஒரு பில்டிங்ல இருக்கோம். அந்த பில்டிங்கை கட்டினது யாருன்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. அவங்க என்ன குவாலிட்டியில கட்டியிருக்காங்களா? தெரியாது. அந்த பில்டிங் திடீர்னு இடிஞ்சு விழுந்தா என்ன பண்றது? அந்த மாதிரி எத்தனை பில்டிங் வந்து அந்த மாதிரி இடிஞ்சு விழுது தினமும். அதே மாதிரி நம்ம எல்லாரும் வந்து பகல்ல வேலை பார்க்கும் போது சமயமா இருக்கலாம், இல்ல ராத்திரி தூங்குற சமயமா இருக்கலாம், தலைக்கு மேல ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு. ஃபேன் வந்து கீழே வந்து விழுந்து நம்ம தலைமையில விழலாமே. அந்த மாதிரி தலைமையில விழுந்து வந்து எத்தனை பேரோட உயிர் வந்து போயிருக்கு. இதை விட இன்னும் ஒரு சிம்பிளா இது பண்றதா இருந்தா, கிராமங்கள்ல வந்து தென்னை மரங்கள் இருக்கு. தென்னந்தோப்புக்குள்ள போறாங்க. தென்னந்தோப்புக்குள்ள போகும்போது மேல இருந்து அவ்வளவு உயரத்துல இருந்து தேங்காய் வந்து கீழே விழுது. ரொம்ப ரேரா ஒரு லட்சத்துல ஒரு தடவை என்னன்னு கேட்டீங்கன்னா யாராவது தலையில கூட விழும். அந்த மாதிரி தென்னை மரத்துல இருந்து தேங்காய் வந்து தலைமையில விழுந்து தலையில அடிபட்டவங்க எத்தனை பேர் இருக்காங்க. இதுல இருந்து வந்து எனக்கு என்ன புரியுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்மளை சுத்தின ஒரு சக்தி வந்து இயங்குது. அந்த சக்தி வந்து நம்மளை வந்து எல்லா விதத்திலையும் நம்ம வந்து பாதுகாத்துக்கிட்டு வருது. அந்த இது வந்து நமக்கு வந்து அந்த உணர்தல் வேணும். இந்த உணர்தலை வந்து இது தவிர இன்னும் நிறைய விஷயங்கள், வாழ்வியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஜோதிடத்தோட ஐயா வந்து இணைச்சு ALP அடிப்படை ஜோதிட வகுப்புகள்ல வந்து தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னட மொழிகள்ல வந்து ஐயா வந்து ஆன்லைன் மூலமா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கோர்ஸ் சம்பந்தப்பட்ட டீடைல்ஸ் வந்து வீடியோல இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஏன்னா ஜோதிடங்கிறது அது வந்து ஒரு கடல். அது அந்த கடலை வந்து நம்ம எல்லாரும் எளிமையா புரிஞ்சக்கூடிய வண்ணமா எளிமையான விதிகளை உருவாக்கி அந்த விதிகளை வந்து இருபது வருஷத்துக்கும் மேல வந்து லட்சக்கணக்கான ஜாதகங்கள் அப்ளை பண்ணி அவங்களோட கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் வந்து துல்லியமா கணிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ALP ஜோதிடத்தை ஐயா வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த ஒரு நல்ல வாய்ப்பை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கணும். வீட்டுக்கு ஒருத்தராவது ஜோதிடர் ஆகணுங்கிறது என்னோட விருப்பத்தை இங்க உங்க முன்னாடி வைக்கிறேன். வாங்க ALP ஜோதிடம் படிக்கலாம். இந்த ஒரு அற்புத வாய்ப்பை எனக்கு கொடுத்த எங்களுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி.